கைவிடப்பட்ட 11 திட்டங்களை மீளவும் ஆரம்பிக்க ஜப்பான் உறுதி. ஜனாதிபதியுடனான சந்திப்பில் ஜப்பான் பிரதமர் என்பதான தகவலாக இதனை நாங்கள் அவதானிக்கிறோம். ஜப்பான் அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த பொருளாதார நெருக்கடியினால் இடையில் கைவிடப்பட்ட 11 அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பித்து அந்த பலனை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக ஜப்பான் அரசாங்கம் முன்வந்திருக்கிறது. ஜப்பானுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதியிடம் இது குறித்து உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருப்பதாக தினகரன் பத்திரிகையில் இந்த செய்தியில் கூறுகிறது. பிரதான புகைப்படமும் இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருப்பதை அவதானிக்கலாம். ஏனைய பத்திரிகைகளும் இதனை தந்திருக்கிறது. ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவை ஜப்பானில் சந்தித்து கலந்துரையாடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு வர்த்தகம், முதலீடு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து கலந்துரையாடல் நடத்தியிருப்பதாக இவ்வாறு கூறப்படுகிறது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு ஜப்பான் பிரதமர் அலுவலகத்தில் நேற்று ஜனாதிபதியை வரவேற்பதற்கான நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானின் சுய பாதுகாப்பு படையின் மரியாதையை ஏற்றுக்கொண்டதுடன் அந்த அணிவகுப்பையும் பார்வையிட்டிருக்கிறார். இரு நாட்டு பிரதிநிதிகள் அறிமுகம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவுக்கும் இடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நெருங்கிய நட்புறவை தொடர்ந்து பலப்படுத்துதல், அதே பரஸ்பர வர்த்தக முதலீடுகள், பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒத்துழைப்பு, அபிவிருத்தி மற்றும் பிராந்திய பாதுகாப்பு போன்ற விடயங்கள் குறித்தும் இவர்கள் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். இத்துறைகளுக்கு தொடர்ந்தும் பரஸ்பர ஒத்துழைப்புகளை பெறுவது குறித்தும் ஜனாதிபதி தமது விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தரப்பினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ அபிவிருத்தி உதவியை தொடர்ந்தும் பிரதிபலிக்கும் வகையில் பால் துறையில் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கான திட்டம் மற்றும் உத்தியோகபூர்வ பாதுகாப்பு உதவி திட்டம் குறித்த பரிமாற்று ஆவணமும் இந்த சந்திப்பில் பரிமாறப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கூட்டு ஊடக சந்திப்பில் உரையாற்றிய ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா, இந்து சமுத்திரத்தில் கேந்திர முக்கியத்துவமான இடமாக அமைந்துள்ள இலங்கையின் ஸ்திரத்தன்மை மற்றும் அபிவிருத்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதற்கமைய இலங்கையுடனான கூட்டாண்மையை மேலும் மேம்படுத்தி விஸ்தரிக்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்திருக்கிறார். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அந்யோன்ய நம்பிக்கை, கௌரவம் மற்றும் பலமான தொடர்பின் அடிப்படையிலேயே இலங்கை மற்றும் ஜப்பான் இடையிலான நீண்டகால நட்புறவு தங்கி இருக்கிறது. ஜப்பான் பிரதமருடனான பேச்சுவார்த்தை இலங்கை ஜப்பான் இடையிலான தொடர்புகளின் முக்கிய மைல்கல்லாக இருக்கிறது. இந்த உடன்பாடுகளின் முழுமையான பலனை அடைந்து அபிவிருத்தி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான பயணத்தில் ஜப்பானுடன் இணைந்து பணியாற்ற இலங்கை அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜப்பான் அரசாங்கத்தின் ஒத்துழைப்போடு இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த பொருளாதார நெருக்கடியினால் இடையில் கைவிடப்பட்ட 11 அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பித்து அதன் பலனை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக ஜப்பான் அரசாங்கம் வழங்கிய ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நாணய நிதிய கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு வழங்கிய ஒத்துழைப்புக்கும் ஜனாதிபதி இதன்போது நன்றி தெரிவித்திருக்கிறார் என்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே ஜப்பான் பிரதமருடனான சந்திப்பின் பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிற திட்டங்கள், ஜப்பானுடைய உதவியோடு செயற்படுத்தப்படவிருந்த திட்டங்களுக்கான நடவடிக்கைகளை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இதே நேரத்தில் ஜப்பானிய பிரதமர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது மிக பிரதானமான சில விடயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதாவது கூட்டு ஊடக சந்திப்பில் உரையாற்றிய ஜப்பானிய பிரதமர் ஷிகெரு இஷிபா, இந்து சமுத்திரத்தில் கேந்திர முக்கியத்துவமான இடமாக அமைந்துள்ள இலங்கையின் ஸ்திரத்தன்மை மற்றும் அபிவிருத்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அதற்கமைய இலங்கையுடனான கூட்டாண்மையை மேலும் மேம்படுத்தி விஸ்தரிக்க எதிர்பார்ப்பதாக கூறியிருக்கிறார். இதில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் இங்கு கருத்து வெளியிடும் போது பரஸ்பர நம்பிக்கை, கௌரவம் மற்றும் பலமான தொடர்பின் அடிப்படையிலேயே இலங்கை மற்றும் ஜப்பான் இடையிலான நீண்ட கால நட்புறவு தங்கியிருக்கிறது. எனவே ஜப்பானிய பிரதமருடனான பேச்சுவார்த்தை இலங்கை ஜப்பான் இடையிலான தொடர்புகளின் முக்கிய மைல்கல் என்பதாக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே ஜப்பானிய அரசாங்கத்தின் ஒத்துழைப்போடு இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த பொருளாதார நெருக்கடியினால் இடையில் கைவிடப்பட்ட 11 அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பித்து அதன் பலனை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக ஜப்பான் அரசாங்கம் வழங்கிய ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நாணய நிதிய கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு வழங்கிய ஒத்துழைப்புக்கும் ஜனாதிபதியினால் நன்றி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
parliament සීමාවන් සහ පාර්ලිමේන්තු අවසර. ගහන අවස්ථාව. පුද්ගල සබඳතා ඇතුළු අපගේ සහයෝගිතාව වැදගත් සේතුව රැසක් ආරම්භ sri lanka වඩා සමෘද්ධිමත් සහ සාධාරණ නව ජවීකරණ ක්‍රමයේ සංකල්ප
இதே நேரம் ஜப்பான் நிதியமைச்சரோடும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திப்பொன்றினை நடத்தியிருக்கிறார். ஜப்பானிய உதவி நிறுவனமான ஜைகாவின் ஒத்துழைப்பின் கீழ் இலங்கையில் தற்போது செயற்படுத்தப்படும் மற்றும் செயற்படுத்த எதிர்பார்க்கப்படும் புதிய திட்டங்கள் குறித்து ஜப்பான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் நிதியமைச்சர் கத்தோ
මේ සඳහා අපගේ අවධානය විශේෂයෙන්ම යොමු කර ඇත්තේ සංචාරක ව්‍යාපාර දියුණුව, වෙළඳාම දියුණුව කරමින් විදේශ ආයෝජන පිළිබඳව විශ්වාස දැක්වීම.
கசுனோபுவுடன் கலந்துரையாடி இருக்கிறார்.
අපගේ සාකච්ඡාව කෘෂිකාර්මික සහයෝගිතාව පිළිබඳව සංවර්ධන ඡායාරූප ශ්‍රී ලංකා කිරීම විදේශ ව්‍යාපාර පිළිබඳ විශ්වාසය.
டோக்கியோவில் உள்ள இம்பீரியல் ஹோட்டலில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. ஜப்பானிய நிதியமைச்சர் கத்தோ சுகனோபோவுடன் ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுவார்த்தையில் இணைந்து கொண்டிருக்கிறார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம், முதலீடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் ஜப்பானிய உதவி ஜைகா ஒத்துழைப்பின் கீழ் இலங்கையில் தற்போது செயற்படுத்தப்படும் மற்றும் செயற்படுத்த எதிர்பார்க்கப்படும் புதிய திட்டங்கள் குறித்தும் விசேட கவனம் இதன்போது செலுத்தப்பட்டிருக்கிறது என்பதான செய்தியாக இதனை நாம் அவதானிக்கலாம்.
ජපාන අග්‍රාමාත්‍යවරයා විසින් ජපාන ජනාධිපතිවරයා විවසන පිළිබඳ වූ රුචික සාකච්ඡාවට ජනාධිපතිවරයා ඇතුළු දූත පිරිස සහභාගී වුණා.